வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேட்டூர் அணையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். மேட்டூர் அணை எங்கே இருக்குது, அப்படிப்பட்ட இடம், அதனுடைய சுவாரஸ்யம் என்ன அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நாங்கள் உங்கள் கூட சுவாரஸ்யமாக பேச போகிறோம். அதாவது மேட்டூர் அணை வந்து காவேரி ஆற்றின் மீது வந்து கட்டப்பட்டுள்ள ஒரு அணையாகவும், இது வந்து சேலம் மாவட்டத்தில் உள்ள மேட்டூர் எனும் ஊரில் வந்து கட்டப்பட்டுள்ளதாலும் அவ்வாறு வந்து அழைக்கப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. அது வந்து அணையை கட்டிய வந்து ஸ்டேன்ஸ்லி என்பவரால் வந்து அவற்றை பெயரால் வந்து இந்த ஸ்டேன்ஸ்லி நீர்த்தேக்கம் என்றும் வந்து அழைக்கப்படுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த அணை வந்து பார்த்தீங்கன்னா 1934ஆம் ஆண்டு வந்து கட்டி முடிக்கப்பட்டதாம். இது வந்து தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு அணையாகவும் வந்து இருக்கிறதாம். மேட்டூர் நீர்த்தேக்கம் வந்து கட்டி முடிக்கப்பட்ட போது தான் இது வந்து ஆசியாவிலேயே மிக உயரமானதும் உலகிலேயே வந்து மிகப்பெரிய ஏரியாகவும் வந்து விளங்கியதாம். அணையின் அதிகபட்ச உயரம் மற்றும் வந்து அகலம் முறையே வந்து 214 மற்றும் 171 அடியாகவும் இருக்கிறதாம். அணையின் மொத்த நீளம் பார்த்தீங்கன்னா 1700 மீட்டர்களாகவும் இருக்கிறதாம். மேலும் இதன் கொள்ளளவு பார்த்தீங்கன்னா 93.4 TMC அப்படின்னு அதிகபட்ச சேமிப்பு உயரம் 120 அடியாகவும் இருக்கிறதாம். மேட்டூர் அணைக்கு வந்து கர்நாடகாவில் உள்ள வந்து கபினி அணை மற்றும் கிருஷ்ணராஜசேகர அணை ஆகியவற்றில் இருந்தும் நீர் பெறப்படுகிறதாம். மேட்டூர் அணையில் வந்து 2 நீர் மின் நிலையங்கள் வந்து இருக்கிறதாம். முதல் வந்து பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இரண்டாவது இந்திய குடியரசிலும் வந்து கட்டப்பட்டதாம். மேட்டூர் நீர்த்தேக்கத்தில் வந்து பல கிராமங்களும் கோவில்களும் வந்து காணப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேட்டூர் அணையை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.